வணக்கம் சொந்தங்களே, நான் உங்களுடைய பிரியாநாதன். இன்றைக்கு நாங்கள் எங்க வந்து நிக்கிறோம்னா யாழ்ப்பாணம் சுதுமலை அம்மன் கோயில்ல தான் நிக்கிறோம். ஏன் நீங்க வந்திருக்கிறோம்னு பாத்தீங்கன்னு சொன்னா சுதுமலை அம்மன் கோயில் தேர் திருவிழாக்கு தான் வந்திருக்கிறோம். இங்க என்ன சிறப்பம்சம் என்று நீங்க நினைக்கலாம். இந்த தேர் திருவிழாவில் இங்க பக்தர்கள் அம்மனுக்கு கோழி முட்டையா வச்சு படையல் போடுவினமாம். அதே மாதிரி அம்மன் தேர்ல வரன் வரைக்க சுளக்கில அம்மனுக்கு படையல் போடுவினம். அதோட மூன்று வகை மாவில செய்த புட்டு மாவிச்சு படையல் போடுவினம் என்று சொல்லலாம். இந்த விஷயம் காலங்காலமாக நடந்து கொண்டு வருது. ஆனா இந்த முறை அம்மனுக்கு முட்டை படையல் போடையில, அதே மாதிரி பறை மேளமும் வாசிக்கல. வாங்க சொந்தங்களே, அம்மனையும் கும்பிட்டு கொண்டு இந்த தேர் திருவிழாவில என்னென்ன விஷயங்கள் நடக்குதுன்னு பார்ப்போம்.
சுதுமலை கிராமத்தின் மையமாக அமைந்திருக்கிறது. அதற்கு மத்தியிலே சோழர்களுக்கு சன்னதி உண்மையிலே உள்ள இன்று தங்க சிற்பம் கொண்டார். ஒரு உலகனுக்கு இதுவரை சேர்ந்த பதினான்கு வேலாயுதர் நந்தியை நோக்கி என்றார். சக்தி இறந்தவரான இவர் தேரிலே ஏற்றுகிற பொழுது ஒரு தேர் நடுவே ஒரு மூதாட்டி நிற்பதை கண்டார். அவரிடம் சென்ற விவசாயி அவரிடம் இருக்கின்ற முழு நீரையும் எல்லா தரவுடைய கொண்டு வருகின்ற வேலாயுதம் கண்டு வியந்தார். அவர் வேலாயுதரிடம் தண்ணீர் கொடுத்து நீர் கேட்டார். அவருக்கு நீர் அளித்த சென்றவர் எடுத்துக்கொண்டு தாயிடம் வந்த பொழுது மூதாட்டியை காணாது திகைத்தார். பல தினங்களை தேடியும் அவரை காணாது ஒவ்வொரு முறையும் தனது முகத்தோடால்
வாங்க
அவர்கள் நவ விஸ்வநாதத்திலேயே அசம்பிப்பார். அது சிறந்த பணியின் இந்த குதிரை. இந்த குதிரையிலே கைலியாலே மூடி பெற்ற கடவுள் ரம்மை நிறைந்தவர்கள் தெய்வ நம்பிக்கையோடு வாழுகின்ற பண்பாட்டு கூடம் சப்பரம் இங்கே காட்சி அளிக்கின்றது. இந்த ஆலயத்தினுடைய சப்பர திருவிழாவும் தனித்துவமானது, தேர் திருவிழா மகத்துவமானது. இன்றைய தேர் திருவிழாவை காண வேண்டும் என்று பல ஊர்களிலிருந்து மக்கள் இங்கே காத்திருக்கிறார்கள். இந்த ஆலயத்தினுடைய திருமஞ்சம் அழகான திருமஞ்சத்திலே அம்பாள் பவனி வந்து சப்பரத்திலே பவனி வந்து இன்றைக்கு ரதோற்சவத்திலே சேர்த்து சேர்த்து அழகாக காட்சி அளிக்கின்றார். இந்த புண்ணிய தேர் பேசும் சிற்பங்களாக வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது. மிக சிற்பி கலாகேசரி தம்பிப்பிள்ளை என்ற சிறந்த
அம்பிகையினுடைய எல்லா அடியவர்களே, இன்றைய தினம் தங்களிலே இருந்து எங்களையெல்லாம் அருள் தந்து வரம் தந்து வாழ்விக்கின்ற அந்த அற்புத நாயகியினுடைய ஆலயத்திலே ரதோற்சவம். வயசை நாங்கள் அந்த சுதுமலை என்கின்ற பெயரை சொல்கிற போது எங்களுடைய உடம்பிலே ஒரு குளிர்மை தானாக ஏற்படுவது இயல்பு. ஆகையினாலே எந்த வெம்மை மிகுந்த காலத்திலும் உள்ள குளிர்மையோடும் பொலிவோடும் அற்புதமான அந்த தெய்வக்காட்டு அடியவர்களுடைய மேன்மை தருகின்ற அம்பிகை
அந்த தேரில் வருகின்றார், தேரிலே வருகிறார். எல்லோரும் ஒரு பெரிய
எங்களுடைய ஆலயத்தில் பழம்பெரும் பெருமைகளை எல்லாம் இன்றைக்கு நாங்கள் கட்டிக்காத்துக் கொண்டு வருவதாக இங்கே பேசிய அறிஞர்கள் பேராசிரியர் சண்முகலிங்கன் ஐயா அவர்கள், எங்களுடைய வர்ணனை கலாநிதி திரு அருளானந்தம் அவர்கள், ஆர் திருமுருகன் ஐயா அவர்களெல்லாம் இந்த சுழகு மலையும் அம்பிகை தேர் மண்டபத்திலே இருந்து அழகாக நகர்ந்து வருகின்ற வீதி வருகின்ற இந்த வரலாற்று மண்ணிலே அந்த அம்பிகையினுடைய தேரின் திருச்சக்கரங்கள் ஓங்காரநாதத்தை சொல்லி உருண்டு வருகின்ற தவழ்ந்து வருகின்ற போது அம்பிகையினுடைய தேரை அங்கே அலங்கரிக்கப்பட்டிருக்கின்ற அந்த வாகை மாலைகள் எல்லாம் அசைந்தாட திருச்சப்பரதம் நேற்றைய தினம் வலம் வந்தது கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. அடியவர்களே, எங்களுடைய சுதுமலை நகரத்துக்கு தனிப்பெரும் வரலாறு உண்டு. இப்போது அம்பிகையினுடைய திருத்தேர் அந்த சக்கரத்தின் அருகாமையாக மிதந்து வருகின்ற காட்சி பல வரலாறுகளை கொண்டு எழுபத்தி எட்டாம் ஆண்டு அந்த நேரத்திலே ஈழத்தமிழகத்தில் மட்டுமல்ல உலகளாவிய ரீதியிலே மிக பெரும் சிற்பாசாரியாக இருந்த பேராசிரியர் தம்பித்துரை அவர்களினுடைய கைவண்ணத்திலே உருவாகி
பலவருள் மொழியும் புதுமலை அமர்ந்த பவானியே புவனேஸ்வரியே ஈஸ்வரன் தேவி ஈஸ்வரி எனவே எங்கும் எவரும் போற்றிடவே பாசுரம் பலவும் பகர்வித்தவளே பரையே சிவையே பார்வதி நேயமோடென்றும் நினையும் அடியார் நெஞ்சினில் நிறைந்து நின்றிடும் போதரும் சக்தி புவனேஸ்வரியே பெரிது எமக்கு
இந்தா நிக்குது பாத்தியா? அப்ப அப்படி தெரியாது.
சிவனிடத்தில் அமர்ந்தருள் செய் தேவி பராசக்தி சித்தியெல்லாம் தருபவளே தேவி பராசக்தி உவமையிலா மகத்துவத்தால் சோதரியே தாயே உலகமெல்லாம் ஈன்றெடுத்த உத்தமியாம் தாயே நலமெல்லாம்
சுதுமலை வாழ் நாயகியே பவமலையும் போற்றியமை பாதுகாக்கும் பார்வதியே புவனேஸ்வரியே உலகமெல்லாம் மகிழ்ந்திடும் உயர் அறங்கள் ஓங்கவே ஓங்கிடச் செய்து தமே நலமெல்லாம்.
இன்றைக்கு என்னோட சேர்ந்து சுதுமலை புவனேஸ்வரி அம்மனை கும்பிட்டுருப்பீங்கன்னு நம்புறேன். அடுத்த கிழமையும் வித்தியாசமான காணொலியோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
மிச்சமங்க தூக்கி கொண்டு வருவோம் வேண்டா.
அது மட்டுமல்ல, இங்கே பார்க்கிறீர்கள், இந்த ஆலயத்தை சூழ உள்ள விருட்சங்கள் எல்லாம் ஆலயத்துக்கு முன்னே இருக்கின்ற விருட்சங்கள், அருகாமையிலே இருக்கின்ற விருட்சங்கள், பின்னே பத்துப்படை அம்மனை குளிர்மைப்படுத்திக் கொண்டிருக்கின்ற அந்த கூடல் ஆக இருக்கின்ற விருட்சங்கள் எல்லாம் எத்தனையோ கால வரலாறுகளுக்கு மேற்பட்டவை. அந்த பெருமைகளை, பழம்பெருமைகளை இன்றும் பேணியிருக்கிறோம். அந்த துளசி மடையிலே பலவிதமான அந்த பலவிதமான அந்த பலகாரங்களை எல்லாம் இன்றும் அமைத்து இன்றும் வைத்து நாங்கள் நம்பிக்கையை வழிபட்டு இருக்கிறோம். எங்களுடைய நெஞ்சத்திலே மேல நிறைந்திருக்கின்ற அம்பிகையினுடைய நினைவினாலே உள்ளம் நிறைந்திருக்கின்ற அந்த வைபவத்தை இன்றைய நிகழ்வுகள் எல்லாம் எடுத்து காட்டுகிறது. காலையிலே.